மேடம், இன்னைக்கு நாடாளுமன்றத்தில் வந்து திருப்பரங்குன்றம் விஷயத்தை வந்து முதல்ல அனுமதிக்காவிட்டாலும் பிறகு எழுப்பியிருக்காங்க. என்ன எழுப்பினாங்க, என்ன?
திருப்பரங்குன்றத்திலே பல நூற்றாண்டுகளாக எந்த பிரச்சனையும் சிக்கலும் இல்லாமல் அங்கே மக்கள் அங்கே இருக்கக்கூடிய கோயிலுக்கு சென்று வழிபட்டு கொண்டிருக்கிறார்கள். அதே நேரத்திலே அங்கே இருக்கக்கூடிய சிக்கந்தர் தர்காவிற்கும் சென்று அங்கே வழிபட்டு கொண்டிருக்கிறார்கள். ஒரு மத நல்லிணக்கத்தோடு இருக்கக்கூடிய சூழலை சீர்குலைக்கும் விதமாக மக்களுக்கு இடையே மத குரோதத்தை உருவாக்கக்கூடிய விதமாக தேவையில்லாமல் மக்களுக்கு செய்ய வேண்டிய அத்தனை கடமைகளையும் தமிழ்நாடு அரசு தெளிவாக சரியாக செய்து கொண்டிருக்கக்கூடிய அந்த சூழலிலே கார்த்திகை தீபம் தொடர்ந்து ஏற்றப்பட்டு கொண்டிருக்கிறது. இதற்கு முன்னால் சில ஆண்டுகளுக்கு முன்னால் ஒரு நீதிமன்ற தீர்ப்பிலே குறிப்பிடப்பட்டிருந்தது போல அங்க இருக்கக்கூடிய கோயில் நிர்வாகம், HRNC அறநிலையத்துறை இரண்டு சேர்ந்து கார்த்திகை தீபத்தை அங்கே இருக்கக்கூடிய மலையின் உச்சியிலே இருக்கக்கூடிய பிள்ளையார் கோயிலிலே ஏற்றிக் கொண்டிருக்கிறார்கள். அதற்கு முன்னால் வழமையாக அதை திருப்பரங்குன்றம் கோயிலிலே மலை அடிவாரத்திலே இருக்கக்கூடிய கோயிலிலே ஏற்றிக் கொண்டிருந்தார்கள். அந்த கோயில் மேலே கட்டப்பட்ட பிறகு அங்கே அந்த தீபம் ஏற்றக்கூடிய ஒரு சூழ்நிலை உருவாகி இருந்தது. ஆனால் திடீரென்று எந்த மதத்திற்கும் சம்பந்தமே இல்லாத ஆங்கிலேயர் காலத்திலே வைக்கப்பட்ட நில அளவைக்கல், சர்வே ஸ்டோன், அதுல ஒரு தீபத்தை ஏற்ற வேண்டும் என்று ஒரு கோரிக்கை வைக்கப்பட்டு இந்து மதத்திற்கு எதிராக இந்து மக்களின் மனநிலையை உண்மையிலேயே புண்படுத்தக்கூடிய வகையிலே கோயிலுக்கும் அதற்கும் சம்பந்தமே இல்லாத ஒரு கல்லிலே தீபம் ஏற்றப்பட வேண்டும் என்று பிரச்சனைகளை உருவாக்குவதற்காகவே ஒரு முயற்சி எடுக்கப்பட்ட போது நீதிமன்றம் தலையிட்டு அங்கே தீர்ப்பு வழங்கி இருக்கக்கூடிய ஒரு சூழலிலே தேவையில்லாத வகையிலே இப்பொழுது திரு நீதியரசர் சுவாமிநாதன் அவர்கள் ஒரு தேவையில்லாமல் தலையிட்டு அரசை மீறி ஒரு தீர்ப்பை அவர் வழங்கியிருக்கிறார், கட்டளைகளை பிறப்பித்திருக்கிறார். தமிழ்நாடு காவல்துறையை தாண்டி அவர்கள் அவர்களுடைய கட்டுப்பாட்டிலே இருக்கக்கூடிய சூழலை எல்லாம் உடைத்து எறியக்கூடிய விதமாக தீர்ப்பை வழங்கி மத்திய போலீஸை அங்கே அனுப்பி அங்கே தீபம் ஏற்றப்படக்கூடிய ஒரு சூழலை உருவாக்க வேண்டும் என்ற ஒரு சூழ்நிலையை உருவாக்கி இதை பயன்படுத்தி கொண்டு பிஜேபி அங்கே மத கலவரத்தை உருவாக்கக்கூடிய ஒரு சூழலை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். அங்கு இருக்கக்கூடிய பொதுமக்களுக்கு கூட ஒரு அச்சத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு நிலையை அவர்கள் உருவாக்கி இருக்கிறார்கள். நாம் கண்கூடாக அங்கே பார்க்கக்கூடிய சூழல் எப்படி இருக்கிறது என்றால், அங்கு சோசியல் மீடியாவா இருக்கட்டும், அங்க இருக்கக்கூடிய பிஜேபியை சேர்ந்தவர்கள் எல்லோரும் இது இன்னொரு அயோத்தியாவாக மாற்றிவிட வேண்டும் என்று அவர்கள் முயற்சி செய்து கொண்டிருப்பது தெல்ல தெளிவாக தெரிகிறது. நாம் அனுமானிக்கக்கூடிய அளவில் இல்லாமல் அவர்களே வெளிப்படையாக அதை ஊடகங்களிலே சோசியல் மீடியால போடக்கூடிய இன்னொரு அயோத்தியா என்று சொல்லக்கூடிய ஒரு நிலையையும் நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். இன்று நாடாளுமன்றத்திலே இந்த பிரச்சனையை நாங்கள் எழுப்பிய பொழுது பாராளுமன்றத்தின் அமைச்சராக, பொறுப்பு அமைச்சராக இருக்கக்கூடிய திரு கிரண் ரிஜிஜு அவர்கள் மூத்த மெம்பர் திரு TR Balu அவர்களை பார்த்து, நீங்கள் பேசுவது உங்களுக்கும் நல்லதல்ல, உங்கள் கட்சிக்கும் நல்லதல்ல என்று மிரட்டக்கூடிய வகையிலே, எச்சரிக்கை விடக்கூடிய வகையிலே பேசியிருப்பது நிச்சயமாக கண்டிக்கத்தக்கது. அது மட்டும் இல்லாமல் 0 ஹவர்ல மெம்பர்ஸ் உடைய டைம், அது அங்க இருக்கக்கூடிய மெம்பர்ஸ் தான் வந்து அங்க இருக்கக்கூடிய இஷ்யூஸை அவங்க எழுப்ப முடியும். ஆனால் அந்த நேரத்தை பயன்படுத்தி கொண்டு ஒரு அமைச்சர் திரு முருகன் அவர்கள் தேவையில்லாமல் அங்கே மிக நீண்ட ஒரு உரையை ஆற்ற அனுமதிக்கப்பட்டிருக்கிறார். அவரும் பல பொய் பிரச்சாரங்களை அந்த நேரத்தை பயன்படுத்தி கொண்டு வைத்திருக்கிறார். தமிழக அரசின் மீது ஒரு காழ்ப்பை உருவாக்க வேண்டும், தமிழக மக்கள் மீது ஒரு காழ்ப்பை உருவாக்க வேண்டும் என்ற அந்த எண்ணத்தோடு தான் அவருடைய உரை அமைந்திருக்கிறது. இது மிகவும் வன்மையாக கண்டிக்கத்தக்கது.
மேடம், தேர்தலுக்கு முன்னதாக தேர்தல் நடைபெறக்கூடிய ஒவ்வொரு மாநிலங்களிலும் இதே போன்ற பிரச்சனைகளை வந்து சில அமைப்புகள் எழுப்பி வர்றாங்க. தமிழகத்திலும் அதே போன்ற ஒரு திட்டத்தை வகுத்துதான் இதை கிளப்பி விடுகிறார்களா?
தொடர்ந்து பிஜேபியுடைய அரசியல் வியூகம் என்பது மத கலவரத்தை உருவாக்குவதுதான் என்பதை நாம் கண்கூடாக ஒவ்வொரு இடத்திலும் பார்த்து கொண்டிருக்கிறோம். இதை தமிழ்நாட்டில் அவங்க எவ்வளவு முயற்சி செய்தும் தமிழ்நாட்டிலே அவங்களுக்கு வாக்களிக்க தமிழ் மக்கள் தயாராக இல்லை என்பதை புரிந்து கொண்டு ஒரு மத கலவரத்தை, பிரச்சனையை உருவாக்கி அரசிற்கு கெட்ட பெயரை உருவாக்கிவிட வேண்டும் என்று அவர்கள் நினைத்துக் கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு ஒன்றை தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். தமிழ் மக்கள் தமிழர்களாக தங்களை முதலில் உணர்ந்தவர்கள்.
அடுத்து அவர்களுக்கு யார் தங்களுக்காக பாடுபடுகிறார்கள், பெரும்பான்மை மக்களை பாதுகாப்பாக வைத்துக் கொள்வதற்கு யார் உழைக்கிறார்கள், யார் மக்களை பிளவுபடுத்தி அவர்களை ஒரு ஆபத்திலே தள்ள நினைக்கிறார்கள் என்பதை தெளிவாக புரிந்து கொண்டவர்கள் தமிழர்கள். அதனால இந்த மாதிரி பிரச்சனைகளை உருவாக்குவது எந்த காலத்திலும் அவர்களுக்கு பயன்படாது. இந்த நாட்டின் ஒற்றுமையை குலைக்கத்தான் இது பயன்படுகிறது என்பதை அவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இதை எச்சரிக்கையாக அவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும்.
நாடாளுமன்றத்துல மற்ற கட்சிகள் எப்படி ஒத்துழைப்பு கொடுக்கறாங்க இந்த விவகாரத்துல?
இந்த விவகாரத்தில் இன்று இந்த பிரச்சனையை எழுப்பிய பொழுது நாடாளுமன்றத்திலே அத்தனை கட்சிகளும் எங்களோடு இணைந்து அவர்கள் வந்து இந்த போராட்டத்திலே பங்கேற்றுக் கொண்டார்கள். காங்கிரஸ் ஆக இருக்கட்டும், JDU ஆக இருக்கட்டும், திரிணாமுல் காங்கிரஸ் ஆக இருக்கட்டும், அத்தனை எதிர்கட்சிகளும் எங்களோடு இணைந்து இந்த போராட்டத்திலே எங்களோடு நின்றார்கள் என்பதை நான் இங்கே தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். இதே பிரச்சனை தான் இதே மாதிரி நீதிமன்றத்தை பயன்படுத்தி மணிப்பூரிலும் இந்த தீர்ப்பிற்கு பிறகுதான் அங்கே கலவரங்கள், ஒரு தவறான தீர்ப்புக்கு பிறகுதான் கலவரங்கள் வெடிக்கக்கூடிய ஒரு சூழல் உருவானது. அதே போல நீதிமன்றத்தை பயன்படுத்தி அங்கே கலவரங்களை உருவாக்குவது என்பது மிகவும் தவறான முன்னுதாரணமாக அமைந்துவிடும் என்பதை இவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். மக்கள் புரிந்து கொண்டிருக்கிறார்.